Hi friends, welcome back to our channel Yadvi Beauty World. நம்ம சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கருமுட்டை வளர்ச்சி வந்து சரியாக இல்லாமல் இருக்கும். அதனால் நிறைய ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நான் சொல்கிற இந்த டயட், இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த கருமுட்டை வளர்ச்சி வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் சீக்கிரமாகவே ப்ரெக்னென்சி ஆகிடுவீங்க. உங்கள் ஹெல்த்தும் சரி நல்லபடியாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு என்னென்ன சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் நம்ம சரியாக தூங்காமல் இருக்கிறதும் சரி, சரியாக சாப்பிடாம இருக்கிறதும் சரி ஒரு பழக்கமாக போச்சு. அதுவும் இல்லாமல் ஒர்க் போகிறீங்கன்னா அது ஒரு ப்ரெஷர். ஸோ இதனாலே பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த கருமுட்டை வளர்ச்சி வந்து சரியாக வளராமல் இருக்கும். நம்ம இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்ம கருமுட்டை வளர்ச்சியை கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த எக்கில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன், கால்சியம் இருக்கிறதால நம்மளோட கருமுட்டை வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்கள் டெய்லி 1 ஆர் 2 எக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சீட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தர்பூசணி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் சூரியகாந்தி விதை. இது வந்து டெய்லி இல்லாட்டி வாரத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி நம்ம எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட யூட்ரஸ்க்கு வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் இதில் மினரல்ஸ், ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் இருக்கிறதுனால நம்மளோட கருமுட்டை வளர்ச்சிக்கு இது ரொம்பவே நல்லபடியாக ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் மீன் வகைகள் வந்து சாப்பிட்லாம். இதில் வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கிறதால நம்மளோட கருமுட்டை வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் மாதுளை பழம் வந்து சாப்பிட்லாம். மாதுளை பார்த்திங்கன்னா போமோக்ரனேட் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக வச்சுக்கும். ஸோ அதனால் மாதுளை பழம் வந்து டெய்லி ஒன்று சாப்பிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து பருப்பு வகைகள் சாப்பிட்லாம். பருப்பில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் நேச்சுரலாகவே இதில் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ நம்மளோட உடம்புக்கு சரி, நம்மளோட யூட்ரஸுக்கும் சரி, இது ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபுட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள் எல்லா பருப்பும் வந்து நம்ம ஃபுட்டில் வந்து டெய்லி சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பால், தயிர், பன்னீர் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இது வந்து கால்சியம், ப்ரோபயோட்டிக் இருக்கிறதுனால நம்மளோட யூட்ரஸுக்கு ஒரு சூப்பரான ஹெல்ப்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லபடி நல்ல எக் க்ரோத் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து கீரை வகைகள் வந்து சாப்பிட்லாம். டெய்லி நம்ம ஃபுட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கீரை, ஏதாச்சும் ஒரு வகையான கீரை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய iron, calcium, vitamin A, protein, so இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரென்த் அதில் இருக்குது. ஸோ அதனால் வந்து டெய்லி ஃபுட்டில் ஏதாச்சும் ஒரு கீரை நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நட்ஸு வந்து நம்ம ஃபுட்டில் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். நட்ஸு டெய்லி ஏதாச்சும் நட்ஸ் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நட்ஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால நம்ம யூட்ரஸ்க்கு வந்து ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், கருமுட்டை வளர்ச்சிக்கு இது ரொம்ப தேவை. என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி அட்லீஸ்ட் 3 to 5 litres குடிக்கணும். நம்ம 3 லிட்டராச்சும் ஒரு நாளைக்கு குடிக்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் கொடுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends, thank you.